Welcome friends, welcome to Gadgets and Mobiles. இனி நம்ம சேனலில் பார்த்துருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரத்தி எட்நூறுவா பட்ஜெட் ஃபோன் தான் பார்த்துருக்கோம். எது எடுத்தாலும் ஆறாயிரத்தி எட்நூறுவா, எது எடுத்தாலும் ஆறாயிரத்தி எட்நூறுவா சொல்லலாம். Just six thousand eight hundred ருபீஸ்க்கு ஆக்சுவலாக எல்லா ஃபோனுமே, எல்லா ஃபோனும் இல்லை, ஒரு ஒரு phone six hundred six thousand eight hundred rupees கொடுக்குறோம். இது ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா Samsung M fourteen, just one month old, full box கிட்டோட fresh condition piece. புதுசாக வாங்கினீங்கன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். ஜஸ்ட் சீல்டு கட் கண்டிஷனே சொல்லலாம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நைன் தௌசண்ட் ருபீஸுக்கு வாங்கியிருக்காங்க. கரெக்டாக ஒன் மந்த் ஓல்டு இது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஹார்ட் யூஸ் எதுவுமே பண்ணவே இல்லை. ரொம்ப கிளியராக இருக்குது பாக்ஸு. அப்புறம் இதோட இது பாருங்க. ஆக்சுவலாக சாம்சங்கில் M fourteen, four G B RAM, sixty four G B பில்டோட up to one twenty G B memory extend பண்ணிக்கலாம். சேம் டைம் அது விர்ச்சுவல் மெமரி இருக்கும்னு நினைக்கிறேன். ரேட் பார்த்தீங்கன்னா just six thousand eight hundred rupees, ஆறாயிரத்தி எட்நூறுவா. ரெண்டாவது நம்ம ஆறாயிரத்தி எட்நூறுவா செக்மெண்ட்டில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரியல்மி சிக்ஸ் தான். ரியல்மி சிக்ஸில் ஃபுல் பாக்ஸ் கிட்டோட இருக்குது ஃபோனு. இதோட பார்த்தா ஒன்லி டிவைஸ் தான், பாக்ஸ் அப்புறம் டிவைஸ் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் சைடு ஃபிங்கர் பிரிண்டோட வரும். ஒரிஜினல் டிஸ்பிளே, எதுவுமே காம்போலாம் சேஞ்ச் பண்ணாமல் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இது ரேட் பார்த்தீங்கன்னா வந்த புதுசில் வந்து around fifteen to seventeen triple nine போட்டிருக்காங்க எம்ஆர்பி. இதோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா just six thousand eight hundred rupees. Piece நல்லா தெளிவாகவே இருக்குது. எதுவும் காம்போலாம் சேஞ்ச் பண்ணாமல் மேலே டெம்பர் கிளாஸ்லாம் இருந்துச்சு. நம்ம தான் ஆக்சுவலாக இதோட இது எடுத்திருக்கோம். ரொம்ப நல்லா இருக்கு. ஒரிஜினல் டிஸ்பிளேக்கே நம்ம டிஸ்பிளே மாற்ற போனாலே ஏறக்குறைய உங்களுக்கு four thousand five hundred to five thousand rupees வரும். அதோட ரேட் தான் போட்டிருக்கோம். ஜஸ்ட் ஆறாயிரத்தி எட்நூறுவாய்க்கு ரியல்மி சிக்ஸ். இது வந்து வேரியன்ட் பார்த்தீங்கன்னா six G B RAM, sixty four G B inbuilt. ஆக்சுவலாக இது வந்து ஃபோர் சிக்ஸ்டி ஃபோர், இது சிக்ஸ் சிக்ஸ்டி ஃபோர். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூறுவாவில் பார்த்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான். ரெட்மியில் eleven Note eleven series, Note செவன்லேருந்து start ஆகி நம்ம நோட் செவன், நோட் செவன் ப்ரோவே வந்து ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லாம் போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நோட் லெவன். இது இது ஒரு ஆக்சுவலாக மூணுமே ஃபோர் ஜி டிவைஸ் தான். இதுவும் பீஸ் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டிவைஸோட இருக்குது. ஒரிஜினல் டிஸ்பிளே, அப்புறம் வந்து சர்வீஸ்லாம் எதுவுமே சர்வீஸ் போகாத கண்டிஷனாக நல்லா கிளியர் கண்டிஷனாக இருக்குது. இதோட கான்ஃபிகரேஷன் உங்களுக்கே தெரியும். இதோட காட்டுறேன் பாருங்க. இது பாக்ஸ் இருக்குது, charge thirty three watt fast சார்ஜிங்கோட இருக்குது. அப்புறம் வந்து உள்ள கேபிள் இருக்குது, ஃபுல் கிட்டோட. இதுவும் பார்த்தீங்கன்னா six thousand eight hundred rupees. சொல்ல போனால் எனக்கு ஆறாயிரத்தி எட்நூறுவா டேன்னு கூட சொல்லலாம். ஜஸ்ட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் கிட்டோட இருக்குது. மூணு டிவைஸுமே ஆறாயிரத்தி எட்நூறுவா தான் ரேட்டு தான். தேவை ரொம்ப சீக்கிரம் கால் பண்ணுங்க. வந்து இதோட ரேம் பார்த்தீங்கன்னா six G B RAM, sixty four G B. அது இது எல்லாமே இது ரெண்டு பீஸோட இது வந்து ஆறு ஜிபி, அறுபத்தி நாலு ஜிபி ரேமு. இது வந்து பார்த்தீங்கன்னா four G B RAM, sixty four G B with பில்லோட இருக்குது. ஜஸ்ட் ஒன் மந்த் ஓல்டு. இது வந்து மோர் தென் ஒன் இயர் இருக்கும். ஆனால் பீஸ் நல்லா தெளிவாகவே பக்கா யூஸ் பண்ணுங்க. எப்படி திருப்பினா ரியல்மி நைன் ஆயிடும். ரியல்மி சிக்ஸ் இது. இது Note eleven, six thousand eight hundred, six thousand eight hundred. Samsung M fourteen ஆறாயிரத்தி எட்நூறுவா. எல்லாம் ஒரே ரேட்டில் இருக்குது. தேவைப்படும்போது சீக்கிரமாக கால் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.